ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நாம இருக்கிற இடம் தமிழ்நாடு தென்காசி மாவட்டம் குருக்கல்பட்டி. இங்க முன்னொரு காலத்துல நடந்ததா சொல்லப்படுது. இன்னைக்கு இந்த ஊர் மக்களால மறக்க முடியாத ஒரு ரகசியம். வடக்கு மாவட்டத்திலிருந்து ஒரு காதல் ஜோடி இந்த ஊருக்கு வந்ததா சொல்றாங்க. அவங்க முதல்ல போய் சேர்ந்தது ஜமீன் இலந்தைகுளம் கிராமம். அங்க காய்கறி வாங்கி சமைச்சு சாப்பிட்டு அப்புறம் குருக்கல்பட்டி போற வழியில காட்டுக்கு உள்ள ஒரு இடத்துல தங்கினதா சொல்றாங்க. ஒரு பெரிய கருவ மரம், கீழ் சாய்ந்த மாதிரி இருக்கும் ஒரு சாமி சிலை, இந்த இடத்துல தான் அந்த காதல் ஜோடி தங்கினதா இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க.
அந்த பொண்ணு வீட்ல அண்ணன் தம்பி சேர்த்த ஆறு பேர் அவங்கள தேடி இங்க வந்ததா சொல்றாங்க. ஊருக்கு வெளியே குருகல்பட்டி போற வழியில அவங்க தங்கி இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள அந்த காதல் ஜோடிய வெட்டி கொன்னுட்டாங்கன்னு சொல்றாங்க.
அந்த நாள் முதல் இந்த ஊர்ல ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த சரிந்த மாதிரி இருக்கும் அந்த சிலை எந்த நாள் உரிமிட்டு நிக்குதோ, அது நிக்கிற திசையில இருக்கும் கிராமம் அழிஞ்சு போயிடும்னு நம்புறாங்க. Scene five, personal experience, night. இந்த கோவிலை சாமியா கும்பிடுவாங்க. அந்த கோவில நைட் மூணு மணிக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம்.